எம்டி எனக்கு மாசம் மாசம் என்ன தராரு? சம்பளம் தராரு. அவர் யார் தெரியுமா? என்னுடைய ஊற்றுக்கண். நான் காலையில் எந்திரிச்சு ஆண்டவரே என் ஊற்றுக்கண் ஆசீர்வதிக்கப்படுவதாகனா என் எம்டி ஆசீர்வதிக்கப்பட்டுக்கிட்டே இருப்பார். ஊற்றுக்கண் என்றால் என்ன என்பதை பற்றி உங்களிடத்தில் பேச. ஊற்றுக்கண் என்றால் என்ன? எங்கிருந்தெல்லாம் உங்கள் ஆசீர்வாதத்திற்கான ஊற்று வருகிறதோ அது எல்லாம் என்னுடைய ஊற்றுக்கண். கைத்தட்டுங்க ஒரு அவருக்கு. ஆமென். ஜேசுவாப்பா, இப்ப இவர் வந்து என்னுடைய ஊழியத்துக்கு சீக்கிரமா சீக்கிரமா என்னுடைய ஊழியத்திற்கு இவர் மாதந்தோறும் எவ்வளவு தராரு? 500 ரூபா தராருன்னு வச்சுக்கோ. இவர் வந்து மாதந்தோறும் இங்கிட்டு வாப்பா 500 ரூபா தராரு. ஒரு 500 ரூபா கொடுப்பா. இவர்கிட்ட வாங்கிக்கிறேன் நான். இங்கிட்டு வா. இவர் மாதந்தோறும் இவர் ஒரு 200 ரூபா தராரு, கொடுப்பா. இவர்கிட்ட இருந்து இவர் 200 400, இவர்கிட்ட ஒரு 500 ரூபா கொடுத்துருக்கப்பா, வாங்கிக்கிறேன். இப்ப நான் இந்த ஊற்றுல இருந்து என்ன செய்யறேன்? தண்ணி குடிக்கிறேன். இவர்கிட்ட இருந்து தண்ணி குடிக்கிறேன். இவங்க ரெண்டு பேர் யார் தெரியுமா? என்னுடைய ஊற்றுக்கண்கள். ஆமென் சொல்லுவோம். கர்த்தர் சொன்னார், உன்னுடைய ஊற்றுக்கண்கள் ஆசீர்வதிக்கப்படுவதாக. கைத்தட்டுங்க ஒருத்தருக்கு. ஆமென். நான் ஒரு கம்பெனியில வேலை பார்க்கிறேன். எங்க எம்டி எனக்கு மாசம் மாசம் என்ன தராரு? சம்பளம் தராரு. அவர் யார் தெரியுமா? என்னுடைய ஊற்றுக்கண். நான் காலையில் எந்திரிச்சு ஆண்டவரே என் ஊற்றுக்கண் ஆசீர்வதிக்கப்படுவதாகனா என் எம்டி ஆசீர்வதிக்கப்பட்டுக்கிட்டே இருப்பார். ஒரு ஊழியன் என் வாழ்க்கையிலே சிறப்பாய் வாழ்வதற்கு ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் மூலமாய் இந்த உலகத்தின் ஐஸ்வர்யத்தை பெறுவதற்கு சொல்லிக் கொடுத்து என்னை ஒவ்வொரு நாளும் செழிப்பாக்குறாருன்னா அவர் யாரு? என்னுடைய ஊற்றுக்கண். இப்ப என்னை சுத்தி இவ்வளவு ஊற்றுக்கண் இருக்கு. வேதம் சொல்லுது, உன்னுடைய ஊற்றுக்கண்கள் ஆசீர்வதிக்கப்படுவதா. ஆமென் சொல்லுவோம். Thank you தம்பி, God bless you. எதை நீ பேச விரும்புகிறேன். உங்களை தேவன் ஆசீர்வதிக்கும் போது அந்த ஆசீர்வாதத்தில் மனிதனை ஒரு முக்கிய பங்காக வைக்கிறார். கொடுங்கள், உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். அமுக்கி அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி. ஒரு முக்கியமான வார்த்தை தமிழில் விடப்பட்டிருக்கிறது. அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி மனிதர்கள் கொண்டு வந்து, ஒரு மொழிபெயர்ப்பில் வருது, மனிதர்கள் கொண்டு வந்து உங்கள் மடியிலே போடுவார்கள். ஆமென். மனிதன் தேவனை தேடுவதே, இந்த பெந்தேகோஸ்தே மனநிலை என்னன்னா, மனிதன் தேவனை தேடுவதே மற்ற மனிதனை அசட்டை பண்ணுவதற்காகவே தேடுகிறான். எனக்கு எதை உதவியும் தேவை இல்லையா, நாங்க கடவுளோட ரொம்ப நெருங்கிட்டோம். மற்ற மனிதனை நீங்க நெருங்க நெருங்க மற்றவனை அசட்டை பண்றீங்கன்னா நீங்க தப்பான வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
நீங்க வேற ஏதோ சாமியை கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் மனிதன் தேவனை தேட தேட, உண்மையான கிறிஸ்தவம்னா என்னன்னு சொல்றேன், மனிதன் தேவனை தேட தேட தன்னை சுற்றியுள்ள மனிதர்கள் மீது மதிப்பும் அன்பும் அதிகரிக்கிறது என்றால், ஆமென், அவன் உண்மையான கிறிஸ்தவனாயிருக்கிறான், உண்மையான தேவனை வணங்குகிறவனாயிருக்கிறான். கிறிஸ்தவம்னா தன்னை நேசிக்கிறதுக்கு ஒப்பாக இன்னொரு கட்டளையை சொல்லுது, ஒருவரை ஒருவர் நேசிப்பது என்னை நேசிக்கிறதுக்கு சமண்டான்னாரு. உங்கள் வாழ்க்கையின் ஐஸ்வர்யம் உங்கள் ஊற்றுக்கண்களோடு தொடர்புடையது. அதான் பேச விரும்புகிறேன், மனிதர்களோடு தொடர்புடையது. ஏனென்றால் மனிதனை தேவன் படைத்து இந்த பூமியிலே வைக்கும் போது அவனை மண்ணினாலே படைத்தார். அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? காலாகாலங்கள் உனக்கும் இந்த மண்ணுக்கும் ஒரு தொடர்பு இருந்துகிட்டே இருக்கும் என்பதை காட்டுவதற்காக இந்த மண்ணிலிருந்து உண்டாக்கினார். மண்ணோடு அவனை தொடர்பு படுத்தினார். அவர் மனிதனை சபிக்கவே இல்லை. இந்த மண்ணை சபித்த போது ஆட்டோமேட்டிக்கா மனிதன் என்ன செய்தான் சொல்லுங்க சார்? தமிழ்நாட்டில் இருக்க எல்லா ஆறும் வத்திருச்சுன்னு வச்சுக்கோ, ஒரு பேருக்கு சொல்றேன், மனுஷன் மட்டும் நல்லா வாழ முடியுமா? ஏன்? மனிதனுடைய வாழ்க்கை இந்த மண்ணோடு தொடர்புடையது. மண்ணுனா அந்த மண்ணை சொல்லல, புரியுதா உங்களுக்கு? ஆமா. அதான் கலைஞர்கிட்ட வந்து அந்த காலத்துல ரொம்ப பீக்கில் இருந்தப்ப எம்ஆர் ராதா சொந்தமா படம் எடுத்து பணத்தெல்லாம் விட்டுட்டாரு. கலைஞர் கேட்டாராம், என்னப்பா நிறைய சம்பாதிச்சுல சேர்த்து கீத்து வச்சிருக்கியா? எம்ஆர் ராதா சொன்னாராம், எல்லாம் மண்ணா போச்சு. உன்னை கலைஞர் கேட்டாராம், ஏன் லேண்டில் போட்டியா, ஏகப்பட்ட லேண்ட் வாங்கி வச்சிருக்கியோ அப்படின்னாராம். மண்ணா போச்சுன்னு உடனே இவர் லந்தா கேட்டது என்னன்னா, நிறைய இடம் வாங்கி போட்டியாப்பா, எல்லா காசும் மண்ணாயிடுச்சுன்ற அப்படின்னாராம். மண்ணுன்னா அதுக்கு 100 அர்த்தம் இருக்கு. இப்ப மண்ணோடு தொடர்புபடுத்தினார்னா இந்த மண்ணை சொல்லல, இந்த உலகத்தோடு உங்களை தொடர்புபடுத்தியிருக்கிறார். எப்ப பார்த்தாலும் நான் இந்த உலகத்தை தாண்டி நான் வந்து வேற ஒரு என்ன சொல்ல, ஆமா, இந்த உலகத்தில் இருக்கிறவனெல்லாம் நான் வெறுக்கிறேன் என்கிற மனோபாவம் உங்களுக்கு இருக்க கூடாது. நீங்க ஹெவன் ஸ்டாண்டர்ட் லைஃப் வாழலாம், ஆனா இந்த மண்ணிலே எக்ஸ்டென்ஷன் ஆஃப் கிங்டம் வந்து இந்த மண்ணில் என்ன செய்து வாழப்படுகிறது. நீங்கள் மண்ணிலே வாழ்வதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். நான் மண் என்று சொல்வதற்கு சரியான அர்த்தத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மனிதனை இந்த மண்ணோடு தொடர்புபடுத்தினார். இன்னும் சொல்ல வரேன், மனிதனுடைய ஆசீர்வாதங்களை பூமியோடு தொடர்பு படுத்தி வைத்திருந்தார். ஆமென் சொல்லுங்க.